ஹாய், நான் மேகலா. மிதுன ராசிக்காரங்க அஷ்டம சனி நடக்கும் பொழுது என்னெல்லாம் இழந்தாங்களோ அந்த இழந்ததெல்லாம் மீட்டு எடுக்கிறதுக்கு கருப்பசாமி வழிபாடு செய்யணும். மிதுன ராசிக்காரங்களுக்கு குலதெய்வம் சாஸ்தா கருப்பசாமியாக இருந்தால் கருப்பசாமியை வழிபாடு பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களோட குலதெய்வம் சாஸ்தா ஏதாவது ஒன்று ஃபோட்டோ வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்கள் குலதெய்வம் வந்து இல்லை அப்படின்னு சொன்னால், தெரியலை அப்படின்னு சொன்னால் ஐயப்ப சாமியோட ஃபோட்டோ இருந்தாலும் அதை வச்சும் வழிபாடு செஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்காரங்க அட்டமச்சனி நடக்கும் பொழுது தன்னோட வேலை, மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, வீடு, நிலம் என்னென்ன வச்சுக்காங்களோ அத்தனையுமே இழந்திருப்பாங்க. தன்னோட உயிரையே இழக்கிற அளவுக்கு கடன் வந்து கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்கலாம். நம்ம உடம்புல இருந்து உயிர் போனால் அந்த உயிரை வந்து திரும்ப நம்மளால் எடுக்க முடியாது. ஆனால் நம்மளோட மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, வேலை, வீடு, நிலம் என்னென்ன இழந்தோமோ, சொந்த பந்தத்தை இழந்திருப்போம், எந்தெல்லாம் இழந்தோமோ அதெல்லாமே மீட்டு எடுக்கிறதுக்கு கருப்பசாமிகிட்ட வழிபாடு செய்யலாம். வாழ்க்கையில் நம்ம இழந்த அனைத்தையுமே திரும்ப பெற்று உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றி தருவார் கருப்பசாமி. இழக்கக்கூடாதையும் இழந்து நிற்பவர்கள் இந்த கருப்பசாமி வழிபாடு செய்யலாம். வெளியில் சொல்லக்கூட முடியாத அளவுக்கு இழந்திருப்பாங்க, அதையும் அதற்கும் கருப்பசாமி வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடை வந்து 18 வெள்ளிக்கிழமை, சாரி 18 புதன்கிழமை வழிபாடு செய்யணும். 18 புதன்கிழமையும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு குளித்து வழிபாடு செய்கிறது, பூஜை அறையில் வழிபாடு செய்யணும். மாலையில் வழிபாடு செய்கிறது மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே பூஜை பண்ணணும். இந்த பூஜை பண்ணுறதுக்கு நம்ம முந்தின நாளே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு கருப்பசாமியோட ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். இல்லை உங்கள் குலதெய்வ சாஸ்தாவோட ஃபோட்டோ இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். எதுவுமே இல்லைனாலும் ஐயப்பனோட ஃபோட்டோ இருந்தாலும் எடுத்து வச்சு வழிபாடு செய்யலாம். எடுத்து வச்சுட்டு ஒரு தாம்பலத்தில் கருப்பசாமிக்கு வேஷ்டி துண்டு எடுத்து வச்சுருக்கணும். கோவிலுக்கு கொடுக்கறதுக்கு விளக்கு, வெண்கல மணி, அரிவாள் இவ்வளோத்தையுமே ஒரு தாம்பலத்தட்டில் எடுத்து வச்சு 18 நாள் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் 19வது புதன்கிழமை கருப்பசாமி கோவிலில் போய் இதை எல்லாமே கொடுத்து கூட பூ, பழம், நெய்வேத்தியம் வச்சும் வழிபாடு செய்யணும். குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது யார் மிதுன ராசிக்காரங்க இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக கருப்பசாமியை போய் வழிபாட்டு பண்ணிட்டு வரணும். ஒவ்வொரு புதன்கிழமையும் நம்ம தாம்பூலத்தில் வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் வச்சு வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு புதன்கிழமையும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணணும். பூஜை பண்ணும்போது தீபம் ஏற்றுவோம். அந்த தீபம் வந்து வேப்பிலை தீபம் ஏற்றணும். வேப்பிலை தீபம் ஏற்றுறது வந்து முதல் புதன்கிழமை ஒரு தீபம், இரண்டாவது புதன்கிழமை 2 தீபம் அப்படின்னு சொல்லி 18வது புதன்கிழமை 18 தீபம் ஏற்றணும். 18 புதன்கிழமை முடிஞ்சது. உடனே 19வது புதன்கிழமை வழிபாடு செய்கிறதுக்கு கருப்பசாமி கோவிலுக்கே நீங்கள் போனீங்கன்னா, அங்கே போனீங்கனாலும் 18 தீபம் அங்கேயே ஏற்றிடணும். தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் வந்து நெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த அஞ்சையுமே ஒன்றா கலந்து இருப்போம். அந்த எண்ணெயை தான் விளக்கில் ஏற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த 5 எண்ணெயும் கலந்து வச்சுருக்கிற எண்ணெயை வாங்கி இது பண்ணக்கூடாது. நம்மளே தனித்தனியாக வாங்கி அதை கலந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு இந்த 18 புதன்கிழமையும் தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்திக்கணும். இது பூஜை வந்து புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஏற்றும் போது இந்த தீபம் ஏற்றுற மாதிரியே கற்பூரத்தையும் முதல் புதன்கிழமை ஒரு கற்பூரம், ரெண்டாவது புதன்கிழமை 2 கற்பூரம்னு சொல்லி 18வது புதன்கிழமை 18 கற்பூரம் ஏற்றணும். 19வது நாள் கருப்பசாமி கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறதா இருந்தால் அன்னைக்கு 18 பச்சை கற்பூரம் ஏற்றணும். இந்த 18 புதன்கிழமை வழிபாடு செய்யும் பொழுது மாலையில் வீட்டுக்கு வெளியில், நம்ம நிலவாசலுக்கு வெளியில் தீபம் ஏற்றணும். அந்த தீபம் வந்து பூசணிக்காய் தீபம் ஏற்றணும். பூசணிக்காயில் விளக்கெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றும் போது இந்த விளக்கு 18 நாள் 18 விளக்கு, கடைசி நாள் 18 விளக்கு ஏற்றுறோம்ல, அதுவாக இருந்தாலும் சரி, பச்சை கற்பூரம் ஏற்றுறதா இருந்தாலும் ஊதுபத்தி ஏற்றி இருந்தாலுமே தீப்பெட்டியை பயன்படுத்தி தான் ஒவ்வொரு விளக்கும் ஏற்றணும், கற்பூரமும் ஏற்றணும், ஊதுபத்தியும் ஏற்றணும். 16 விளக்கு ஏற்றுறதுக்கு 5 விளக்கு ஊதுபத்தியை வச்சு ஏற்றிட்டு மீதி இதை ஏற்றி வச்சுருக்க விளக்குலேருந்து ஏற்றக்கூடாது. திரும்ப இன்னொரு குச்சியை எடுத்து தீப்பெட்டியிலேருந்து இன்னொரு குச்சியை எடுத்து அதை வச்சு தான் தீபம் ஏற்றணும். பச்சை கற்பூரம் ஏற்றுறதா இருந்தாலும் இப்படி தான் பண்ணணும். ஊதுபத்தி ஏற்றுறதா இருந்தாலும் தீப்பெட்டியை தான் பயன்படுத்தணுமே தவிர ஏற்கனவே ஏற்றி வச்சுருக்க விளக்கில் இருந்து தீபம் எடுக்கக்கூடாது. கருப்பசாமியோட மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை 18 புதன்கிழமை முடிகிறதுக்குள்ள 18,000 தடவை சொல்லி முடிக்கணும். ஒரு புதன்கிழமை 1008 சொல்லி, மறு புதன்கிழமை 1008 சொல்லி மொத்தமாக 18 புதன்கிழமை 18,000 தடவை சொல்லி முடிக்கணும். வீட்டில் பூஜை பண்ணும்போது நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல், அவல், பொரிகடலை, மா, பலா, வாழை, தீர்த்தம் வைக்கிறதுக்கு இளநீர் வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் 18 புதன்கிழமையும் இளநீர் வைக்கணும். நெய்வேத்தியம் மற்ற பழங்கள் வந்து எந்த பழம் உங்களுக்கு மா, பலா, வாழை இந்த மூணில் எந்த பழம் கிடைக்கோ அதை வச்சுக்கலாம். அது மாதிரி நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், அவல், பொரிகடலையும் எது வைக்க முடியுமோ வச்சுக்கலாம். ஆனால் கடைசி 18வது நாள் இது எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் வச்சு வழிபாடு பண்ணணும். கருப்பசாமி கோவில்லையும் இதெல்லாமே வச்சு வழிபாடு பண்ணணும். 19வது நாள் நம்ம கோவிலுக்கு போகும் பொழுது நம்ம எடுத்து வச்சிருந்த வேஷ்டி, துண்டு, அருவாள், வெண்கல மணி, வெத்தலை பாக்கு, பூ, பழம், 18 புது அகல் விளக்கு இதை எல்லாமே கோவிலுக்கு கொடுத்து பூஜை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வரணும். இந்த 18 புதன்கிழமையுமே இந்த மிதுன ராசிக்காரங்க தன்னோட சாப்பாட்டில் முருங்கைக்கீரை இல்லைன்னா அகத்திக்கீரை இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு கீரை 18 நாளுமே சாப்பிடணும். அதே மாதிரி புதன்கிழமை அன்னைக்கு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்லாம். இல்லைன்னா நெல்லிக்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் பச்சடி ஏதாவது ஒன்று செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீட்லேயோ இல்லை கோவில்லையோ வளர்க்குறதுக்கு துளசி, வேம்பு, நெல்லி இந்த 3 மரங்களும் வாங்கி நம்ம வீட்லேயும் நட்டு வளர்க்கலாம். கோவிலுக்கும் கொண்டு வளர்க்குறதுக்கு இது பண்ணலாம். நம்ம கோவிலுக்கு போகும்போது நம்மளும் தண்ணி ஊற்றிட்டு வரலாம். முடிஞ்சால் இந்த துளசி கன்று, நெல்லிக்கன்று, வேம்பு கன்று, யார் இந்த 3 கன்றுமே 18 பேருக்கு தானம் கொடுக்கலாம். வேம்பு கன்று தானம் கொடுக்குறதா நிலவேம்பு கன்று தானம் கொடுக்கலாம். மிதுன ராசிக்காரங்க கருப்பசாமி வழிபாடை இதை தவறாமல் இதை செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகும். நீங்கள் இழந்தது அனைத்துமே திரும்ப கிடைக்கும். மொத்தத்தில் உங்கள் தலையெழுத்தே மாறி வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய கருப்பசாமி உங்கள் துணை இருப்பார். Thank you.